Hi friends, welcome to MOBIZTECH channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆதார்லேருந்து ஒரு அஞ்சு விதமான அப்டேட் கொடுத்துருக்காங்க. அந்த அஞ்சு விதமான அப்டேட் என்னங்கிறத தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். ஃபஸ்ட் அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ஆதார் கார்டை இனி டேட் ஆஃப் பர்த் ப்ரூஃபாக யூஸ் பண்ண முடியாது, Address ப்ரூஃபாக யூஸ் பண்ண முடியாது. இந்த ஆதாரை இனிமேல் நீங்கள் சிட்டிசன்ஷிப் ப்ரூஃபாகவும் யூஸ் பண்ண முடியாது. ஒன்லி ஐடென்டிஃபை, நான் இதுதான், இதான் நான், இதான் என் பேர் அப்படிங்கிறதுக்கு மட்டும் இதை பயன்படுத்திக்கலாம், அவ்வளோதான். இதான உங்களுக்கான ஃபஸ்ட் அப்டேட். ரெண்டாவது அப்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனிமேல் உங்களோட name, address, date of birth, gender, mobile number எல்லாத்தையும் நீங்கள் வீட்டிலேருந்தே ஈஸியாக ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணி நீங்கள் கரெக்ஷன் பண்ணிக்கலாம். இதுக்காக நீங்கள் வந்து இ சேவை மையமோ வேறு எங்கேயோ ஆதார் சேவை மையத்துக்கு நீங்கள் போக தேவையில்லை. இது வந்து நவம்பர் ஒன்லேருந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இது நவம்பர் ஒன்று வரையும் ஸ்டார்ட் ஆக வாய்ப்பு இல்லை. இதுக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கிறதுனால இது மேக்ஸிமம் இந்த இயர் எண்டுக்குள்ளே உங்களுக்கு வந்து வந்துடும். அதுக்கான அப்டேட் வந்தோன்னே நான் உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோ போடுறேன். அடுத்தது மூணாவது அப்டேட் அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதை ஆல்ரெடி சொல்லியிருந்தால் தான் க அமௌண்ட்டெல்லாம் கரெக்ஷன் பண்ணியிருக்காங்க. Name, address, date of birth, mobile நம்பர்லாம் அப்டேட் பண்ணுறதுக்கு ஐம்பது ரூபா இருந்துச்சு, அதை வந்து எழுபத்தஞ்சு ரூபா மாற்றிருக்காங்க. அதே போல் பயோமெட்ரிக் தகவல்களை ப மாற்றுறதுக்கு வந்து நூறுரூவா இருந்துச்சு, அதை வந்து நூற்றி இருபத்தஞ்சா மாற்றிருக்காங்க. அதுபோல் குழந்தைங்களுக்கான ஐந்து வயதிற்கு உட்பட்டோருக்கு வந்து ஆதார் கார்டு ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறாங்க அப்டேட்லாம். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா நாலாவது அப்டேட், இது வந்து பேன் ஆதாரை லிங்க் பண்ணுறதுக்கு டிசம்பர் முப்பத்தொன்று கடைசியாக சொல்லியிருக்காங்க. இது வந்து நீங்கள் ஆன்லைன்லேயே பண்ணிக்கலாம். அதுக்கு ஆயரூவா பேமெண்ட் கட்டி நீங்கள் வந்து அப்டேட் பண்ணுற மாதிரி, லிங்க் பண்ணுற மாதிரி இருக்கும் பேனையும் ஆதாரையும். அதை நீங்கள் பண்ணிக்கலாம். அதுக்கான வீடியோ வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுக்கான வீடியோவை எப்படி நீங்கள் லிங்க் பண்ணலாம், உங்கள் மொபைல்லே லிங்க் பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோவை நான் போடுறேன். அடுத்தது கேஒய்சி அப்டேட்டுக்கு இந்த ஆதார் ஓடிபியை எல்லா பேங்கு, அப்படி இல்லாமல் நிதி நிறுவனங்கள் எல்லாத்துக்குமே இதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்ன கொண்டு வந்திருக்காங்க. வீடியோ கான்ஃபரன்ஸ் வழியாகவும் நீங்கள் கேஒய்சி அப்டேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மைக்ரோ ஃபைனான்ஸ் அதுக்கெலாம் வந்து கேஒய்சி அப்டேட் பண்ண சொல்லுவாங்க. அதுக்கு இந்த ஆதார் ஓடிபி வீடியோ கான்ஃபரன்ஸ் வழியாகவும் நீங்கள் வந்து கேஒய்சி அப்டேட் பண்ணிக்கலாம். இதுதான் தகவல். இதுபோல் தகவலுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிங்க.